அண்ணே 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 என்னண்ணே நம்ம யாரு எதுக்கு வந்திருக்கோம் தெரியாம எடுத்த உடனே ஆன்றீங்களேண்ணே.
தம்பி கொஞ்சம் எடுத்து சொல்லுப்பா.
அதாகப்பட்டது என்னவென்றால், இப்ப நம்மத்தில் இருக்கிறதான கலைமாமணி பத்மபூஷன் செந்தில் அவர்கள் குழுவினர் வந்து நமக்கு வில்லுப்பாட்டு சொல்ல போறாங்க.
ஆமா ஆ அடடடட
எல்லாம் உற்சாகமா கேட்கலாமா?
கைகளை தட்டுங்க, காராந்து கட்டிக்குவாங்க.
வந்தனோ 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 தேவாதி தேவனுக்கு வந்தனோ, கத்தாதி கத்தருக்கு வந்தனோ, சர்வ வல்ல தேவனுக்கு வந்தனோ, நம்ம இயேசு ராஜாவுக்கு வந்தனோ,
வந்தனோ வந்தனோ வந்தனோ
வந்த
வந்தனோ
எங்க சபை மக்களுக்கு வந்தனோ, எங்க பாஸ்டர்ஸுக்கு எல்லாம் வந்தனோ,
வந்தனோ
வந்த
வந்தனோ
எங்க ஃபேமிலி ஃபெலோஷிப் லீடர்ஸுக்கு வந்தனோ,
வந்தனா
வந்தனோ
எங்க ப்ரோக்ராம் பார்க்கிற அனைவருக்கும் வந்தனோ
வந்தனா.
வந்தனோ வந்தனோ வந்தனோ.
வந்தனோ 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 வந்தனோ.
அண்ணா, இப்போ இங்க வந்தவங்களுக்கும் வந்தவன் சொல்லியாச்சு, இனிமே வரப்போறவங்களுக்கும் வந்தவன் சொல்லியாச்சு.
ஆ ஆஹா ஆமா ஆமா.
இப்போ நம்ம எதுக்காக இங்க வந்திருக்கோம்
ஆ தம்பி
அதை நம்ம சபை மக்களுக்கு சொல்லுங்க, கேட்போம்.
சொல்றேன் சொல்றேன் கேட்டுங்க தம்பி.
சொல்லுங்க.
உங்களுக்கு முதல்ல சந்தோஷமான செய்தி சொல்லணுமா இல்ல துக்கமான செய்தி சொல்லணுமா?
அடடா, முதல்ல சந்தோஷமான செய்தி சொல்லுங்கண்ணே, அப்பதான் எல்லாரும் மகிழ்ச்சியா இருப்பாங்க.
சொல்றேன் சொல்றேன். ஆ ஓகே, அந்த சந்தோஷமான செய்திய ஒரு பாட்டா பாடிடலாமா?
கேட்போம், சொல்லுங்க சொல்லுங்க, பாடுங்க, கேட்டுருவோம்.
கேக்குறீங்களா? ஆ ஓ, வருகிறார் வருகிறார் தேவன் வருகிறார்,
வருகிறார் வருகிறார் வேகம் வருகிறார், வருகிறார் வருகிறார்
ஆமா,
வருகிறார்
தேவன் வருகிறார், வருகிறார் வருகிறார்
ஆ
வேகம் வருகிறார்,
நீதியுள்ள நியாயாதிபதியாக ஆஹா இயேசு வருகிறார்,
நீதிபரர் இயேசு வருகிறார், நீதியுள்ள
வர
நீதியுள்ள நியாயாதிபதி ஆமா
நியாயாதிபதியாக நீதிபரர் இயேசு வருகிறார்.
நீதியாய் நியாயம் தீர்க்க நம்மை நீதியாய் நியாயம் தீர்க்க நித்தியத்திலே நம்மை சேர்க்க நீதியுள்ள நியாயாதிபதியாக
ஆமா,
நீதிபரர் இயேசு வருகிறார்.
இயேசு வருகிறார்.
சந்தோஷம்.
நீதியுள்ள நியாயாதிபதியாக
நியாயாதிபதியாக நீதிபரர் இயேசு
ஆமா,
நீதிபரர் இயேசு வருகிறார்.
வருகிறா.
வருகிறார்.
அடடா, எவ்வளவு மகிழ்ச்சியான செய்தி.
ஆ, ம்.
இப்போ மகிழ்ச்சியான செய்தி கேட்டு முடிக்கிறதுக்குள்ள துக்கமான செய்தி கேட்டு சொல்லிருங்க.
ஆ. சொல்றேன் சொல்றேன் சொல்றேன், கவனமா கேட்டுங்க தம்பி.
சொல்லுங்க, கேளுங்க, எல்லாம் கேளுங்க.
ஆ, ஓகே. ஆ, அண்ணே என் பொண்ணென்ன
ஆ,
ஆஹா
கவனமா தான் கேளென்ன, சாத்தானின் இடரை தாண்டி
கேட்போம். ஆ
மோட்சந்தான் போகணும்னே. தந்தன தந்தன தா தந்தன தந்தன தா தந்தன தந்தன தா தந்தானா தந்தன தந்தன தா தந்தன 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 தா தந்தானா
ஆ
அக்கா என் செல்லக்கா கவனமா தான் கேளக்கா, சாத்தானின் இடர்ல தாண்டி மோட்சந்தான் போகுனக்கா.
தந்தன தந்தன தா தந்தன தந்தன தா தந்தன தந்தன தா தந்தானா தந்தன தந்தன தா தந்தன தந்தன தா தந்தன தந்தன தா தந்தானா.
ஆ
கண்ணோடும் கண்ணு வச்சு பல பாவம் செஞ்சோனா அந்த கண்ணு மோட்சம் போகாது.
ஆ ஐயோ, போகாது.
அதை பிடுங்கி போடு, பிடுங்கி போடு, பிடுங்கி போடு, பிடுங்கி போடு, பிடுங்கி போடு,
பிடுங்கி போடு, அது பிடுங்கி போடு, அது பிடுங்கி போடு, அது பிடுங்கி போடு. கண்ணோடும் கண்ணு வச்சு பல பாவம் செஞ்சோனா அந்த கண்ணு மோட்சம் போகாது.
ஆமா, மோட்சம் போகவே போகாது.
அது பிடுங்கி போடு, அது பிடுங்கி போடு, அது பிடுங்கி போடு, அது பிடுங்கி போடு.
பிடுங்கி போடு, பிடுங்கி போடு, பிடுங்கி போடு, பிடுங்கி போடு.
பிடுங்கி போடு.
ஓ, ஒத்த கண்ணனா நீ மோட்சம் போகலாம்.
நீ மோட்சம் போகலாம், ஏசப்பாவோடு நித்திய வாழலாம்.
ஓ, ஏசப்பாவோடு நாம் நித்தியம் வாழலாம். ஆமா, ஒத்த கண்ணனா
ஆமா,
நீ மோட்சம் போகலாம்,
ஓ, ஏசப்பாவோடு நாம் நித்தியம் வாழலாம்.
நித்திய வாழலாம்.
நரக வேண்டாம்,
நரகம் வேண்டாம், நரகம் வேண்டாம்,
நரகம் வேண்டாம், நரகம் வேண்டாம், நரகம் வேண்டாம்,
ஆ நரகம் வேண்டாம், ஆ நரக வேண்டாம்.
நரகம் வேண்டவே வேண்டாம்.
நரகம் வேண்டாம்.
அண்ணே என் பொண்ணென்ன
ஆஹா,
ஆஹா,
கவனமதான் கேளென்ன, சாத்தானின் இடரல தாண்டி
ஓஹோ.
ஆமா, போகணும்.
மோட்சந்தான் போகுன.
தந்தன தந்தன தா தந்தன தந்தன தா தந்தன தந்தன தா தந்தானா தந்தன தந்தன தா தந்தன தந்தன தா தந்தன தந்தன தா தந்தானா
அக்கா என் செல்லக்கா கவனமதான் கேளக்கா, சாத்தானின் இடரல தாண்டி மோட்சந்தான் போகுனக்கா.
அக்கா கேளுங்க. ஆமா, போகணும்.
தந்தன தந்தன தா தந்தன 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 தந்தானா தந்தன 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 தந்தன
தந்தானா. வேதம் சொல்கிறது, உன் கை ராங் பண்ணிச்சுன்னா
ஆ ஆ
ஆ ஆ ஆ
அது வெட்டி போடலான்னு, உன் கால் ராங் பண்ணிச்சுன்னா அது வெட்டி போடலாம். வெட்டி போடலாமா?
ஐயோ,
அண்ணா அண்ணா வேணாண்ணே வேணாண்ணே வேணாண்ணே
என்ன தம்பி?
அண்ணே கையை வெட்டி போடுவேன் அண்ணே.
ஆ, நான் சொல்றது கையோ காலும் இல்ல தம்பி,
ம்
வேற?
அந்த எண்ணத்தை விட்டு.
ஓ அப்படியா?
வேதம் சொல்கிறது, தீமை செய்யும் விரைந்தோடும் கால், ஆ தீமை செய்கிற அந்த எண்ணத்தை விட்டு.
ஆ கால் என்னத்த
என்னத்தை விட்டு
ஆ, கையோடும் காலும்
காலும் சேர்ந்து
ஆடட,
ஆமா
பல பாவம் செஞ்சோனா
அதுக்கு ஒரு பாட்டு.
அடடடடா
அந்த தேகம் மோட்சம் போகாது.
மோசம் போகாது,
அது தரித்து போடு,
தரித்து போடு,
தரித்து போடு
அது தரித்து போடு,
தரித்து போடு, தரித்து போடு,
தரித்து போடு
அது தரித்து போடு.
தரித்து போடு.
கையோடும் காலும் சேர்ந்து
பல பாவம் செஞ்சோனா அந்த தேகம் மோட்சம்
அந்த தேகம்
போகாது, போகவே போகாது.
போகாது. அது தரித்து போடு,
அது தரித்து போடு, அது தரித்து
தரித்து போடு
தரித்து போடு,
போடு, அது தரித்து போடு,
தரித்து போடு
தரித்து போடு,
அது தரித்து போடு.
தரித்து போ.
ஆ, உனனாக நீங்களும்
நானும் மோட்சம் போகலாம்,
மோட்சம் போகலாம்,
ஏசப்பாவோடு நம் நித்திய வாழலாம்.
ஏசப்பாவோடு நீ நித்தியம் வாழலாம்.
நித்தியம் வாழலாம்,
ஆமா,
ஆமா,
உணனாக நீயும் நானும் மோட்சம் போகலாம்,
மோசம் போகலாம்.
மோட்சம் போகலாம்,
ஓ
ஏசப்பாவோடு நாம் நித்தியம் வாழலாம்.
நித்தியம் வாழலாம்.
நரகம் வேண்டாம்,
நரகமே,
நரகம் வேண்டாம், நரகம் வேண்டாம்,
நரகம் வேண்டாம், நரகம் வேண்டாம்,
ஆ நரகவே, ஆ
நரகம் வேண்டாம்,
நரகம்
நரகவே.
வேண்டவே வேண்டாம்.
வேண்டாம்.
நரகம் வேண்டாம்.
அண்ணே என் பொண்ணென்னே கவனமாதான் கேளன்னே, சாத்தானின் இடர தாண்டி
ஆஹா ஓஹோ
மோட்சந்தான் போகணும்னு. தந்தன தந்தன தா தந்தன தந்தன தா தந்தன தந்தன தா தந்தானா தந்தன தந்தன தா தந்தன தந்தன தா தந்தன தந்தன தா தந்தானா.
அக்கா என் செல்லக்கா கவனமாதான் கேளக்கா, சாத்தானின் இடரல தாண்டி.
ஆஹா, கேளுங்க,
மோட்சந்தான் போகணும்னா தந்தன தந்தன தா தந்தன தந்தன தா தந்தன தந்தன தா தந்தானா தந்தன தந்தன தா தந்தன தந்தன தா
மோச்சம்.
தந்தன தந்தன தா
தந்தானா.
ஆஹா, அருமையா சொன்னீங்க.
ஆமாப்பா.
ஆனா இப்ப என்னதான் சொல்ல வரீங்கன்னு கடைசியில் சொல்லுங்க பாப்போம்.
தம்பி, நமக்கு இன்னைக்கு ஒரு தலைப்பு என்ன?
ஆ, தலைப்பு நம்மளுக்கு கொடுத்த தலைப்பு வந்து நற்குணம். ஆ, ஆனா குணம் இருக்கு, அது நற்குணமா இல்லை என்னன்னு தெரியல.
ஆமா, அது உங்களுக்கு இருக்கா? ஆ, அப்படியா? அதை பத்தி விவரமா சொல்றேன், கேக்குறீங்களா? ஆ, ஆமா ஆமா இருக்கு.
அதுக்கும் வர வச்சிருக்கீங்களா? சொல்லுங்க, கேட்டுருவோம் அதையும்.
ஆ, வேதம் சொல்கிறது ரூத் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல.
ஆ, கேட்போமா? மூணு பத்து.
ஆமா, உன் முந்தின நற்குணத்தை பார்க்கலும்
ஆ,
ஆ
பிந்தின நற்குணம் உத்தமமா இருக்கிறதுன்னு.
முந்தின
அப்படியா?
ஆமா, வேதத்தை ரூத்தம்மா தெரியல.
நற்குணம் பிந்தின நற்குணம். ம். ஆ
ஆ
ரூத்தம்மா அவங்க செயலிலும்
ஆ
ஆ
குணத்திலும்
ஆ
ஆ
முன்மாதிரியாக இருந்தாங்க.
ஆமா.
ஆமா.
அது மட்டும் இல்லாம
ஆ
ஆ ஆ
ஆ நற்குணம், அன்பு,
நற்குணம்,
அன்பு, நீடிய
நீடிய சாந்தம்,
நீடிய சாந்தம்,
சாந்தம், தயவு,
தயவு, இரக்கம், இச்சையடக்கம்,
இரக்கம், இச்சை அடக்கம்.
இச்சையடக்கம்.
இதெல்லாம் இருக்கணும்.
ஆமா
அப்படியா?
இருக்கா?
இருக்கா?
அதான்.
அந்த சொல்லிட்டாங்க, அதான் இல்லையேன்னு
ஆ, அதை பத்தி ஆ அதை பத்தி தான் உங்களுக்கு விவரமா சொல்றேன், கேட்டுங்க.
சொல்லுங்க.
கேக்குறீங்களா?
ஆ
ஆ தம்பி, இன்னொரு விஷயத்த உங்களுக்கு சொல்ல விரும்பணும்.
சொல்லுங்கண்ணே.
சில பேரு பேர்ல மட்டும்தான்ப்பா குணத்துல இருக்கிறாங்க, ஆனா செயல்ல இருக்கணுமே.
ஆ அப்ப எதுல இருக்கணும்? ஓ, செயல்ல செய்யணுமா?
ஆமா, அதை உங்க பாட்டா, அது உங்க பாட்டு.
ஆ அதுக்கு ஒரு பாட்டா?
ஆமா ஆமா, பாட்டாவே பாடிதான்.
அடடடடா, பாடுங்க கேட்போம்.
ஓகே ஓகே ஓகே.
ம் ஆரம்பிங்க,
ஆ ஆரம்பிச்சலாமா? ஆ தம்பி ரெண்டு கேட்ட ஓகேங்களா? சாந்தி அக்கா பாரு.
ஆ
நிறுத்துங்க.
ஆ என்னப்பா
சாந்தினா எந்த சாந்தி?
சொல்லுப்பா.
சாந்தி அக்கா நான் யாருன்னு?
அண்ணே
அண்ணே சாந்தி அக்காவானே, நம்ம வீட்டுக்கு மூணாவது பக்கத்தில் இருக்காங்க அண்ணா சாந்தி அக்கா, குழாயில் சண்டை போடுவாங்கல்ல அந்த சாந்தி அக்காண்ணே.
அந்த சாந்தி அக்காவா?
ஆமா, சரி சரி சரி, அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு தான், வேற ஒண்ணும் இல்லை.
அப்ப சொல்லுங்க, எல்லாரும் கேட்கட்டும். கேட்டுரும். ஆ
ஓகே. சாந்தி அக்கா பாரு, சண்டை உன்ன போல யாரு?
ஏ உன்ன
சாந்திய காப்பார் உன்ன போல
பாரு சண்டையில் உன்ன
உன்ன போல யாரு?
யாரு?
சமாதான பேரு கோபம்
கோபம் கொண்டா முகத்தை பாரு,
சமாதானம் பேர்
கோபம் கொண்டா முகத்தை பாரு, தேவ கோபம் மீறு முன்னே மனச மாத்த பாரு, ஐயோ நரக காட்சி பாரு.
தேவ கோபம்
தேவ கோபம் மீறு முன்னே மனச மாத்த பாரு, ஐயோ நரக காட்சி பாரு. ஐயோ ஐயோ உன்ன போல யாரு?
சாந்தி அக்கா பாரு, அசன உன்ன போல யாரு?
எப்போ சாந்திய காப்பாரு சண்டையில் உன்ன போல யாரு?
சமாதான பேரு கோபம் கொண்டா முகத்தை பாரு,
பாருங்க,
சமாதான பேரு கோபம் கொண்ட முகத்தை பாரு.
தேவ கோபம் மீறும் முன்னே மனச மாத்த பாரு, ஐயோ நரக காட்சி பாரு.
தேவ கோபம்
ஐயோ நரக காட்சி பாரு, ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே, அங்கே கொழுந்து விட்டு நெருப்பு எரியுதே. ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே, அங்கே கொழுந்து விட்டு நெருப்பு எரியுதே. ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே.
தெரியுது,
எங்க அண்ணே, எனக்கு ஒண்ணும் தெரியலையே.
எப்போ உங்களுக்கு தெரியும் பாரு.
அதையும் பார்த்துருவோம்.
சாராலக்கா பாரு, உன் புருஷன் பேச்ச
ஆஹா
அந்த தாராள காப்பாரு
கேளு. சாராலக்கா பாரு,
உன் புருஷன் பேச்ச கேளு,
கேளுங்க,
மீகாலக்கா பாரு,
உன் வாய குறைக்க பாரு,
கூடுங்க.
மீகால காப்பாரு
உன் வாய குறைக்க பாரு. தேவ கோபம் மீறும் முன்னே மனச மாத்த பாரு, ஐயோ நரக காட்சி பாரு. தேவ கோபம் மீறும் முன்னே மனச மாத்த பாரு, ஐயோ நரக காட்சி பாரு. ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே, அங்கே கொழுந்து விட்டு நெருப்பு எரியுதே.
சாந்தியா அங்கே கொழுந்து
ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே.
இதுக்கு தான் நாங்க வாயே திறக்கிறது இல்லை. நல்ல வேளை நாங்க தப்பிச்சோம். எங்களை பத்தி ஒன்னும் சொல்லல.
ஐயா, உங்க பேர் என்ன? இதோ வரேன் வரேன்.
சாமியேலு.
சாமுவேலு சாரு நல்ல சாராயத்துல ஊரு,
ஆடடா, அவருக்குமா?
சாமுவேலு சாரு நல்லா சாராயத்துல ஊரு,
ஆபிராம பாரு நல்ல
நல்லா புகைய ஊதுறாரு.
ஆபிரகாம்
நல்லா புகைய ஊதுறாரு.
தேவ கோபம் மீறும் முன்னே மனச மாத்த பாரு, ஐயோ நரக காட்சி பாரு.
ஐயோ நரக ஆட்சி பாரு.
தேவ கோபம் மீறும் முன்னே மனச மாத்த பாரு, ஐயோ நரக காட்சி பாரு. சாமுவேலு சாரு நல்ல சாராயத்துல ஊரு,
அந்த சாமுவேலு சாரு நல்லா சாராயத்துல ஊரு.
ஆபிரகாம பாரு
பேரு நல்லா புகைய ஊதுறாரு.
ஊதுறாரு.
ஆபிரகாம் பேரு நல்லா புகைய ஊதுறாரு.
தேவ கோபம் மீறும் முன்னே மனச மாத்த பாரு, ஐயோ நரக காட்சி பாரு. தேவ கோபம் மீறும் முன்னே மனச மாத்த பாரு, ஐயோ நரக காட்சி பாரு. ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே, அங்கே கொழுந்து விட்டு நெருப்பு எரியுதே.
ஐயோ
ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே, கொழுந்து விட்டு நெருப்பு எரியுதே.
அங்கே கொழுந்து.
ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே.
ஐயோ, நரகத்துல தெரியுதே நெருப்பு. இது கேட்கவே பயங்கரமா இருக்கே.
ஆமா
இதுக்கு என்ன வழின்னு அதையும் கொஞ்சம் சொல்லுங்களேன், கேட்டுருவோம்.
ஆமாப்பா தம்பி,
கேட்போமா?
கேட்டுருவான்.
ம்
தம்பி விஷயம் நீங்க செய்தி கேட்டீங்களா இல்லையா? நீங்க நம்ம அண்ணன் என்ன சொன்னாரு?
ம் மாறணும், மாறிடுவோம்.
மாறணும்னு சொல்லியிருக்காரு. ஆமா, நம்ம எதுல மாறணும்? ஆமா, நம்ம குணத்துல மாறணும்.
ஆ ஆ மாறிடுவோம்.
ஓகேங்களா? மாறுறீங்களா? ஓகே. மாறணும் மாறணும் மாறணும்.
ஆ ஆ
நம்ம போகணும் போகணும் போகணும்.
மாறணும் மாறணும் மாறணும், நம்ம போகணும் போகணும் போகணும்.
ஆமா
மாறணும் மாறணும் மாறணும், நம்ம போகணும் போகணும் போகணும்.
ஆமா,
மாறணும் மாறணும் மாறணும், நம்ம போகணும் போகணும் போகணும்.
மாறணும். சரி, எங்க போகணும்?
ஆமா
எங்க போகணும்?
தம்பி, எங்க போகணும்? நீ இவ்வளவு நேரம் என்ன கேட்டிருந்தீங்க?
ஆ அதை சொல்லுங்க.
எங்க போகணும்? நம்ம மோட்சத்துக்கு போகணும்ப்பா.
மோட்சத்துக்கு.
ஆமா, ஆஹா,
ஆஹா, நரகத்திலிருந்து மோட்சத்துக்கு போறதுக்கு வழி சொல்றீங்களா?
ஆமா, அதுக்கு தான் வழி சொல்லி நிற்கிறோம். இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
சொல்லுங்க. ம் ஆ
ரெடியா?
ரெடியா?
ரெடி தான், அதெல்லாம் பாடலாம்.
ஆ, பாட்டை பாடிடலாமா? ஓகே.
ஆ
மணவாளன் கர்த்தர் இயேசு
வருகின்றாரே மணவாட்டி சந்திக்க ஆயத்தம் தானா? மணவாளன் கர்த்தர் இயேசு வருகின்றாரே, மணவாட்டி சந்திக்க ஆயத்தம் தானா? என் பிரியமே நீ ரூபவதி எழுந்து வா, உன் நேசரை சந்திக்கவே. என் பிரியமே நீ ரூபவதி எழுந்து வா, நேசரை சந்திக்கவே மணவாளன் கர்த்தர் இயேசு வருகின்றாரே. மணவாட்டி சந்திக்க ஆயத்தம் தானா? மணவாளன் கர்த்தர் இயேசு வருகின்றாரே. மணவாட்டி சந்திக்க ஆயத்தம் தானா? ஆயத்தம் தானா? ஆயத்தம் தானா? ஆயத்தம் தானா? நாங்க ஆயத்தமாயிட்டோம், நீங்களும் ஆயத்தமாகுங்க, ஆயத்தப்படுத்துங்க. பிரியமான தேவஜனமே, இந்த நாளிலே எங்களுடைய கார்னர்ஸ்டோன் மற்றும் சால்ட் அண்ட் லைட் டீம் ரெண்டு குழு இணைந்து இதனால் இப்படியான ஒரு ப்ரோக்ராம் செய்வதற்கு எங்களுக்கு வாய்ப்பு தந்த எங்கள் அன்பு போதகர் பாஸ்டர் கேப்ரியல் அவர்களுக்கும் அவர் குடும்பத்திற்கும் எங்களுடைய ரெண்டு குடும்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதை தொடர்ந்து உடன் ஊழியர்களாக இருக்கிறதான அனைத்து போதகர்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து பல வகையில் எங்களுக்கு உற்சாகப்படுத்தின அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து எங்களுடைய ஃபேமிலி ஃபெலோஷிப் லீடர்ஸ்க்காய் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலே எங்களை உற்சாகப்படுத்துவதற்கு அத்தனை லீடர்ஸும் ஒரு குடும்பமாக வந்து எங்களை உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கும் எங்களுடைய நன்றி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
வந்தனோம்.
Praise Lord. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பொறுமையோடு காத்திருந்த உங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Praise Lord.